வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தரலங்காரம் நூற்பயன் பாடல் நூற்றி ஆறு. கொள்ளித் தலையில் எறும்பது போலக் குலையும் எந்தன் உள்ளத் துயரை ஒழித்து அருளாய். ஒரு கோடி முத்தம் தெள்ளிக் கொழிக்கும் கடல் செந்தில் மேவிய சேவகனே, வள்ளிக்கு வாய்த்தவனே, மயில் ஏறிய மாணிக்கமே. கொள்ளித்தலையில் எறும்பது போல குலையும் எந்தன் உள்ளத்துயரை ஒழித்து அருளாய். ஒரு கோடி முத்தம் தெள்ளிக் கொழிக்கும் கடல் செந்தில் மேவிய சேவகனே, வள்ளிக்கு வாய்த்தவனே, மயில் ஏறிய மாணிக்கமே. கொள்ளித்தலையில் எறும்பது போல குலையும் எந்தன் இருதலை கொள்ளியின் இடையில் அகப்பட்டு கொண்ட எறும்பைப் போல துன்பப்படுகின்ற அடியேனுடைய உள்ளத்துயரை ஒழித்து அருளாய். அடியேனுடைய மனத்துயரை நீக்கி அருள் புரிவாயாக முருகப்பெருமானே. ஒரு கோடி முத்தம் தெள்ளிக் கொழிக்கும் கடல் செந்தில் மேவிய சேவகனே, ஒரு கோடி முத்துக்களை தெள்ளிக் கொழிக்கும்படியான கடற்கரையில் அமைந்திருக்கும் திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் வீரனே, வள்ளிக்கு வாய்த்தவனே, வள்ளியம்மையின் அன்பு கணவராய் வாய்த்த தலைவரே, மயில் ஏறிய மாணிக்கமே, மயில் மீது ஏறி வரும் மாணிக்கமே. ஒரு கோடி முத்துக்களை தெள்ளிக் கொழிக்கும்படியான கடற்கரையில் அமைந்திருக்கும் திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் வீரரே, செந்தில் நாதனே, வள்ளியம்மையின் அன்பு கணவரே, மயில் மீது ஏறி வரும் மாணிக்கமே, இருதலை கொள்ளியின் இடையில் அகப்பட்டு கொண்ட எறும்பைப் போல துன்பப்படுகின்ற அடியேனுடைய மனத்துயரை நீக்கி முருகப்பெருமானே எனக்கும் அருள் புரிய வேண்டுகின்றேன். கொள்ளித்தலையில் எறும்பது போல குலையும் எந்தன் உள்ளத்துயரை ஒழித்தருளாய். ஒரு கோடி முத்தம் தெள்ளிக் கொழிக்கும் கடல் செந்தில் மேவிய சேவகனே, வள்ளிக்கு வாய்த்தவனே, மயில் ஏறிய மாணிக்கமே, வள்ளிக்கு வாய்த்தவனே, மயில் ஏறிய மாணிக்கமே. கொள்ளித்தலையில் எறும்பது போல குலையும் எந்தன் உள்ளத்துயரை ஒழித்தருளாய். ஒரு கோடி முத்தம் தெள்ளிக் கொழிக்கும் கடல் செந்தில் மேவிய சேவகனே, வள்ளிக்கு வாய்த்தவனே, மயில் ஏறிய மாணிக்கமே, வள்ளிக்கு வாய்த்தவனே, மயில் ஏறிய மாணிக்கமே.